யாழ் இந்த ஆரம்ப பாடசாலை மாணவனாகிய ஆந்தசோய் லட்சாயிரத்தி இருபத்தி அஞ்சு தரம் ஐந்து புலமை பரிசல் பரீட்சையில் தேசிய ரீதியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளே என்னை வழிபடுத்திய முன்னாள் அதிபர் திரு பேரம்பலம் தலபாலசிங்கம் அவர்களுக்கும் எமது அதிபர் திருமதி லதானந்தி சிவபாலம் அவர்களுக்கும் எனது வகுப்பாசிரிய அவர்களுக்கும் தரம் ஒன்று தொடக்கம் ஐந்து வரை வழிபடுத்திய ஆசிரியர்களுக்கும் எனது பெற்றோர்களுக்கும் மரமாந்து நன்றிகளை தெரிவிக்கின்றேன் எதிர்காலத்தில் நான் ஒரு சிறந்த வைத்தியராக நாட்டிற்கு பணிபுரிவேன் அனைவருக்கும் வணக்கம் இந்து ஆரம்ப பாடசாலை இருபத்தஞ்சு எமது பாடசாலையில் புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி நூற்றி நாற்பத்தி ஒரு மாணவர்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்றுள்ளனர் அத்துடன் செல்வன் ஆனந்த சோதி லக்ஷயன் என்ற மாணவன் நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளிகளுடன் அகில இலங்கை ரீதியில் தமிழ்மொழியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார் இதன் மூலம் தமிழ் மொழி மூலமான முதலிடத்தை தொடர்ந்தும் வகிக்கின்றோம் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன் எதிர்காலத்தில் வெற்றித்தடம் நோக்கி நகர்வதே எமது இலக்கு அத்துடன் இந்த வெற்றியை எமது முன்னாள் அதிபர் திரு பேயன்னா தனபாலசிங்கம் அன்பான பெற்றோர்கள் ஆசிரியர் சகோதர சகோதரிகள் மாணவர் செல்வங்கள் ஆகியோருடன் பகிர்ந்து கொள்கின்றேன் நன்றி திருமதி லதாநந்தினி சிவபாதம் ஆனந்த சோதி லக்ஷேன் என்ற மாணவன் அஹ் பாடசாலை நடைபெறுகின்ற எல்லா நிவர் நிகழ்வுகளிலும் ஆஹ் பங்கு பெற்றுவர் இணைப்பாட விதான தன்னுடைய கல்வியோடு இணைப்பாட விதான செயற்பாட்டிலும் வைத்துக் கொண்டுள்ளார் இது எமது பாடசாலைக்கு பெருமை என்றதை பார்த்து பார்க்கின்றான் இவரிடம் தரம் புலமை குழமை பரீட்சையில் இனது வகுப்பு மாணவன் செல்வன் ஆனந்த சூதி லட்சியன் அவர்கள் இம்முறை நூற்று தொன்னூற்று நான்கு புள்ளிகளை பெற்று தேசிய ரீதியில் முதலிடம் பெற்றமை எனக்கு கொள்கின்றேன் இம்மாணவன் இணை பாட விதானத்திலும் திட்டத்திலும் சிறந்த மாணவனாக வகுப்பறையில் திகழ்ந்து இன்று தேசிய ரீதியில் பெற்றுக்கொண்ட பாராட்டு என்னை மகிழ்விக்கின்றது அந்த வகையிலே இப்பாடசாலைக்கு பெருமை சேர்த்த இம்மாணவனை மேலும் உயர்ச்சியடைய வளர்ச்சியடைய எனது பாராட்டுகளையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்